ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தட்டை முறுக்கு தான் செய்ய போகிறேன். மொறு மொறுன்னு டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தட்டை முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் நாங்கள் அரைச்ச அரிசி மாவு தான். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதோட 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சுன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது இந்த தட்டை முறுக்கோட சுவையும் நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பட்டர்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக மாவை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நான் பூண்டு எதுவும் சேர்க்கலை. பூண்டு சேர்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நான் பூண்டு எதுவும் சேர்க்கலை. பூண்டு சேர்க்காம தான் நான் வந்து இன்றைக்கி தட்டை முறுக்கு வந்து சுட போகிறேன். மாவு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நல்லா ஊறி வந்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும் முறுக்கோட டேஸ்ட்டு. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு வந்து எந்தளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு சின்னதாக ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சன்னமாக இருக்கணும். எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக தட்டிக்கணும். அப்போ தான் நல்லா ஒன்று போல் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். இல்லைனா வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும், மேடும் பள்ளமாக இருக்கும்போது. அதனால் ஒரே மாதிரி ஈவனாக தட்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து தட்டி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிறத தட்டை முறுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து செவக்க பொரிச்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அடுப்பு கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா செவக்க பொரிச்சிக்கணும். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கையில் செல்லும் ஒரு கையில் கரண்டி இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் ஷேக்கன் ஆகும். அப்பப்போ என்னோடய ரெண்டு குழந்தைங்களும் வந்து சும்மா வந்து தள்ளி விட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், முறுக்கு வந்து நல்லா வந்து சுட்டாச்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பயங்கர கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா முறுக்குமே வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பூண்டு சேர்க்கலங்கிறதால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் சிக்கு ஸ்மெல் எதுவுமே வராது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.